இருட்டில் இருக்கேனா? ஓ சக்தி, சூப்பர் சூப்பருங்க. So cute. Chellapandi hi. Near to Chromepet எங்கே இருக்கீங்க? ஆர்ட்ஸ் ஒர்க் ஹாய். வணக்கம் முகமது, வாங்க. Welcome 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 to my channel. பரவாயில்ல, டெய்லி லைவ் வரீங்க முகமது, thank you. Narmatha sister, அதுக்குள்ளே லைக் வந்துட்டீங்கன்னா நான் கோவம் தெரியுங்க சக்திவேல். வரும்போதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக முன்னாடி போடல, எனக்கு 7:15க்கு தான் போட்டேன். ஸோ நீங்கள் ஏன் நர்மதா கிட்ட கோச்சிக்கிட்டு பேசாமல் இருக்கீங்க? இல்லை இல்லை, பேசிட்டு தான் இருக்கான் அவன். அப்பப்போ ஏதாவது கேட்பான். அவன் என்ன கேட்குறானே புரியாது. ஒரே கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்பான். ஆன்சர் பண்ணாலும் புரியாது. அப்படிதான் அப்பப்போ கிறுக்கு பிடிச்சிரும். அங்க உங்க என்னங்க பேசுறீங்க வீரமுத்து? யார் அது? பொட்டு நல்லா இருக்கா? தேங்க்யூங்க. தாம்பரமா நீங்க? ஓகே. என் பேர் Narmatha arts work. Vasan like done, thank you. சோறு தின்று விட்டாயா? நைட்டில் டிஃபன் தாங்க, இனிமே தான். செல்லப்பாண்டி வாங்க வாங்க, welcome. அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. எங்கே போயிட்டாங்களா தெரியுது. ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? ரவி சாப்பிடணும், நீங்கள் சாப்பிட்டீங்களா? தெரியும் நான் தான் சொல்லுவீங்கன்ட்டு. ஏங்க இப்படி ஹை பர்சனாலிட்டியா நீங்க? சரி இருந்துட்டு போங்க. இருந்தாலும் பிரேம்குமார் மாதிரி ஒரு ஆள் உன் லைஃப் எதுக்கு அப்படி சொல்றீங்க? Take my girl sweetie baby. என்னங்க அனுப்பிச்சிருக்கீங்க? சென்னைப்பா சாமி. அப்படியா கார்த்திக், ஏன் அப்படி சொல்றீங்க? ஓம் ஸ்டைலில் தெரிஞ்சுது. ஒரு செகண்ட் போட்டு ஓம் ஸ்டைலில் தெரிஞ்சுது. அப்படியா Siva? Mohammed hi. Edit hi. RKNR Kaveri. RKINR. Thank you Nellai. இல்லை, அனைத்திலும் வல்லமை பெற்றவன். சரிங்க சக்தி. மணி ஹாய். ஓ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, no problem no problem Mohammed. Ravi சொல்லுங்க. வெளியே போகாத, உள்ளே இரு, பனியில போகக்கூடாது. நீங்கள் அழகா இருக்கிற சைட் அடிக்க சொல்லிவிட்டேன், மன்னியுங்கள். அப்படியா வீரமுத்து? ஓகேங்க.
என்னங்க சொல்றீங்க சக்திவேல்? புரியவே இல்லைங்க. சோறுலாம் சாப்பிட மாட்டோங்க. யாருமே சாப்பிட்றது இல்ல மோஸ்ட்லி. ராஜா ஹாய். பாலகிருஷ்ணன் மாலை வணக்கம். தெரியல, வர்றதில்ல. ஒர்க்குன்னு சொன்னான். ஒரு நாள் வந்தான்.
அந்த லெட்டர் சரிமா, அந்த லெட்டர்
என்னோட குழந்தை. ஆமாங்க. பேசக்கூடாது, அமைதியா இரு.
என்னால எடுக்க முடியாது. ஏந்து
சக்தி ஹாய். கௌசல்யா வாங்க.
இது ஏம்மா இருக்க?
அப்படியா? கண்டென்ட்டா? என்ன கண்டென்ட்? என்ன 69 அனுப்பிச்சிருக்கீங்க? எதுக்கு? சோறு தான் முக்கியம். இரு வரேன். என்னது இது? லியோ. ஓகேங்க சக்தி. என்ன ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கீங்க? சக்திவேல் படிக்கவே மாட்றீங்க. படிச்சுட்டு தாங்க இருக்கேன். எனக்கு புரிய மாட்டேங்குது நீங்க அனுப்புறது. லிக் ஹாய். மொபைல் நம்பர்லாம் கொடுக்க முடியாதுங்க. வீட்டுக்கு வரீங்களா? 69th live அவங்க போட்டதா? 69th Lyca? Okay, thank you Vinod. Sathyamoorthy hi. ஆனால் இப்போ 73 வந்துருச்சு, அதான் பார்க்குறேன். படிக்க.